ஓம் சாந்தி. இன்றைக்கு கலி காலம். மொத்தம் நான்கு யுகங்கள்: சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், சங்கமயுகம். ராஜயோகத்தை கற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு இப்போது சங்கம யுகம். சத்தியுகத்தில் தங்கம், தங்க உலகம் தங்கமாக இருக்கும். எதை பார்த்தாலும் தங்கம். சத்தியுகம் ஒரு கல்பம் என்பது ஐயாயிரம் வருடங்கள். ஒரு கல்பம் என்பது ஐயாயிரம் வருடங்கள். ஒரு கல்பத்தில் நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கின்றோம். இந்த எண்பத்தி நாலு பிறவிகளில் ஒவ்வொரு யுகத்திலும் பல பிறவிகள் எடுத்து அந்த சத்தியுகத்தில் தங்க யுகத்தில் மகிழ்ச்சியாக சொர்க்க பூமியை, அந்த சொர்க்க பூமியில் வாழ்ந்து கொண்டு, அடுத்ததாக சத்தியுகம், திரேதாயுகம். திரேதாயுகம் சில்வர், வெள்ளி யுகம். இந்த வெள்ளி யுகத்திலும் ரெண்டு கலைகள் குறைந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த ரெண்டு யுகமும் ஆ இது முடிந்தவுடன் துவாபரயுகம். துவாபரயுகத்தில் தான் பக்தி மார்க்கம் ஆரம்பமாகிறது. அது முடிந்தவுடன் கலியுகம். கலி என்றால் அறியாமை. இந்த மக்கள் அறியாமை என்ற இருளில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அவளை காப்பாற்ற வகையில் அவரை காப்பாற்றுவதற்காக சங்கமயுகத்தில் இறைவன் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ராஜயோகத்தை கற்றுக்கொண்டு அறியாமை என்ற இருளிலிருந்து மீண்டு வாருங்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். நன்றி. ஓம் சாந்தி.